ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, என்னை எவன் மிகவும் விரும்புகிறானோ அவன் எப்போதும் என்னையே காண்கின்றான். என்னை விட்டு நீங்கினால் இவ்வுலகமே அவனுக்கு சூனியமாய் தோன்றுகின்றது. எனது கதைகளை தவிர பிறவற்றை அவன் கூறுவதே இல்லை. இடையறாது என்னையே தியானித்து என் நாமத்தையே ஜபம் செய்கின்றாய். முழுமையாக தன்னை என்னிடம் சமர்ப்பித்து என்னையே எப்போதும் எவன் நினைவில் கொண்டு இருக்கின்றானோ அவனுக்கு நான் கடன் பட்டதாக உணர்கிறேன் தங்கமே. அவனுக்கு விடுதலை அளித்து எனது கடனை நான் தீர்த்து வைப்பேன். என்னை நினைத்து எனக்காக ஏங்குபவனையும் எதையும் முதலில் நினைக்காமல் உண்ணாதவன் பாலும் நான் சார்ந்திருக்கின்றேன். எங்கனம் என்னிடம் வருபவன் யாரானது கடலுடன் ஒன்றாவது போல் என்னுடன் இரண்டரை அவன் கலக்கின்றான். பெருமையையும் அகங்காரத்தையும் விட்டு ஒழித்துவிட்டு எல்லளவும் அவற்றின் அடையாளம் கூட இல்லாதபடி விலக்கி உங்கள் இதயத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிற என்னிடம் உங்களை பூரணமாக நீங்கள் சமர்ப்பித்து விட்டீர்கள் தங்கமே. நீ தொலை தூரமோ அல்லது எங்கெங்கேயோ என்னை தேடிக்கொண்டு போக வேண்டாம். உங்களது நாமத்தையும் ரூபத்தையும் நீக்கினால் உங்களுக்குள்ளும் அதே போன்று அனைத்து ஜீவ ராசிகளுக்குள்ளும் உளதாயிருக்கும் உணர்வு அல்லது ஸ்தாபிக்க பெற்றிருக்கும் உணர்வு நிலை காணப்பெறுகிறது. அது நானே ஆகும். இதை உணர்ந்து கொண்டு உங்களிடத்தும் எல்லா ஜீவ ராசிகளிடத்திலும் என்னை நீ காண்பாய் தங்கமே. இதை நீ பயிற்சி செய்தால் சர்வ வியாபகத்தை உணர்ந்து என்னுடன் ஒன்றாக இருக்கும் நிலையை நீ பெறுவாய் தங்கமே. இப்பொழுது உன் துணையுடன் உன்னை ஒன்று சேர்க்க வந்தவர்தான் நான். நான் மனது வைத்தால் மட்டுமே நீ உன் துணையுடன் சேரலாம் தங்கமே. இப்பொழுது நான் உங்கள் இருவரையும் ஒன்று சேர்க்கவே இங்கு வந்திருக்கின்றேன். நீங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து இவ்வுலக வாழ்க்கையில் ஜொலிக்கப் போகிறீர்கள். இனி நான் உன்னுடன் உனக்காக உன் வீட்டிலேயே அமர்ந்திருக்கின்றேன். இனி நீ ஆனந்தத்தை அனுபவிக்க தயாராக இரு. ஓம் நமச்சிவாயா.